தவெக தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச கண் சிகிச்சை முகாம் அஸ்தினாபுரம் பகுதியில் முப்பத்தி எட்டாவது வார்டு சார்பில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி முப்பத்தி எட்டாவது வார்டு தலைமை சார்பில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தூர்கனி தங்கக்கோபால் முன்னிலையில் இலவச கண் சிகிச்சை முகாம் முப்பத்தி எட்டாவது வார்டு தலைமை பிரேம்ராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்தனர். இதில் அப்பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று இலவச கண் சிகிச்சை முகாமில் பயனடைந்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட இணைச் செயலாளர் மதன்குமார், மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா, மாவட்ட துணை செயலாளர் விஜய் அமிர்தராஜ், மாவட்ட துணை செயலாளர் சுனிதா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ரெபேகா பாலபிரசாந்த், விஜய் கணேஷ், அஸ்தினாபுரம் பகுதி தலைமை வழக்கறிஞர் ராஜ்குமார், அஸ்தினாபுரம் பகுதி தலைவர் வெங்கடேசன், பகுதி துணை செயலாளர் ரஞ்சித், அஸ்தினாபுரம் பகுதி நிர்வாகிகள் முப்பத்தி எட்டாவது வார்டு நிர்வாகிகள் பிரதீப் மற்றும் சரவணன், சஞ்சித் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இல்ல, அவங்களாண்ட கொடுத்தா அவங்க கட்டிடுவாங்க.
நடக்குது.
பார்க்கணுமா? போல் வருஷம் தனியா வந்து அது மங்கள சுகர் மாத்திரை சாப்பிட்றீங்களா?
இல்லை, அவங்க உட்காந்து அவங்க ஆள் இருப்பாங்க.
நீங்க உட்காருமா, நீங்க போங்க போங்க.
உங்களுக்கு
எதிர்க்க லைட் எல்லாம் வந்தா கிளாஸ் ஒன்றும் தெரியல. இந்த கண்ணில்
பொற வளர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ வருஷமா சுகர் இருக்கு? அஞ்சு வருஷம், டென் இயர்ஸ் கிட்ட இருக்கும்போது கண்டிப்பாக ரெட்டினா பார்க்கணும்.
ஆ
டீப் ஸ்லீப் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா பிபி சுகரே கண் ஆட்டோமேட்டிக்காகவே கண்ட்ரோல் ஆகும்.
சரியா? இப்போ இது ஓகே. அது என்ன நீங்க
அது முடிஞ்ச அளவுக்கு பாருங்க, சரிங்களா? என்னை பாருங்க.
கொலஸ்ட்ரால் மட்டும் டேப்லெட் போட்டுருந்தேன்.
அப்படியா? கொலஸ்ட்ரால் அந்த அளவுக்கு இப்படி பண்ணாதீங்க. இழுத்து வைக்கிறீங்க உங்களுக்கு.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
அந்த இதுல இழுத்து வைக்கிறனால எவ்வளவு பிரச்சனையை உருவாக்கும்.
அதுதான் ஐயா, பொற வளர்ந்துருக்குது ஒண்ணு, இன்னொன்னு நரம்பு.
ஆப்ரேஷனுக்கு தான் ஆதார் கார்டு. இப்போ வேண்டாம், பண்ண ஆப்ரேஷன் மட்டும் ஃப்ரீயாக அந்த ஆதார் கார்டு வச்சு ஃப்ரீயாக பண்ணிடலாம்.
கரெக்டா சொல்லணும்.
உங்களுக்கு அந்த சிஸ்டம் இருக்குங்களா?
இங்க ஒண்ணு தெரியுது, இங்க இங்க பாருங்க, அங்க நம்பர் பாருங்க.
நாலு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஆறு ஜீ ஜீரோ நாலு ஒம்பது மூணு கீழே அஞ்சு ஒன்பது மூணு ரெண்டு.
ம் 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 ம்.